Friends, இன்னைக்கு நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோட மந்த்லி ரிவ்யூவை பண்ண போறோம். முக்கியமா இது மார்ச் மாசத்துக்கான ரிவ்யூ மட்டும் இல்லைங்க, ஒரு காலாண்டுக்கான ரிவ்யூ. ஏன்னா நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் ஆரம்பிச்சு இத்தோட ஒரு குவார்டர் முடிஞ்சு போச்சு. ஒரு காலாண்டுல இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ என்ன பண்ணியிருக்கு, நிஃப்டி டிஆர்ஐ என்று சொல்லக்கூடிய ஒரு இண்டெக்ஸோட தான் இதை பெஞ்ச் மார்க் பண்றோம். டிஆர்ஐனா டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ். ஸோ நிஃப்டியில இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸினுடைய எல்லா ரிட்டர்ன் டிவிடெண்ட் எல்லாத்தையும் எடுத்து அதுக்கு அகெயின்ஸ்டா தான் நம்ம இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவை பெஞ்ச் மார்க் பண்றோம், கம்பேர் பண்றோம். இதுல என்ன சார் பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய பேரு இந்த நிஃப்டி டிஆர்ஐ ரிட்டர்னை கம்பேர் பண்றது இல்ல, வெறும் நிஃப்டி ரிட்டர்னை தான் கம்பேர் பண்றாங்க. அப்ப நிஃப்டியில வரக்கூடிய டிவிடெண்ட் எல்லாம் அந்த கணக்குக்குள்ள வர்றதில்லை. ஆனா நிஃப்டி டிஆர்ஐயோட கம்பேர் பண்ணும்போது அது ஒரு பெட்டர் பெஞ்ச் மார்க்காக அமைகிறது அப்படிங்கிறது தான் நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டியது. நிஃப்டி டிஆர்ஐ ஜனவரியில இருந்து மார்ச் முப்பத்து வரைக்கும் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா minus four point zero two percent performance கொடுத்துருக்கு. ஸோ ஜனவரியில போட்ட ஒரு லட்சம் இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக மாறி இருக்கு. ஸோ நிஃப்டியை பொறுத்த மட்டும் மைனஸ் ஃபோர் பர்சன்ட் ரிட்டர்ன். அதுவும் நிஃப்டி டிஆர்ஐல நான் டிவிடெண்ட் எல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டேன். Nifty fifty T R I minus four percent இருக்கும்போது போரிங் ஸ்டாக்ஸ் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். போரிங் ஸ்டாக்ஸ்ல நீங்க ஜனவரி ஒன்னாம் தேதி ஒரு லட்சம் ரூபாய் போட்டிருந்தா இன்னைக்கு நம்ம பிளஸ்ல இருக்கோம். So first positive news is good news. ஆனா என்ன சார் பாசிட்டிவ் பெருசா பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் நம்ம போட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது ரூபாயாக மாறி இருக்கிறது. Two point five two percent positive return நமக்கு வருது. ஸோ நிஃப்டி பிப்டி டிஆர்ஐல நெகட்டிவ் ரிட்டர்ன் இருக்கும்போது போரிங் ஸ்டாக்ஸ்ல பாசிட்டிவ் ரிட்டர்ன் இருக்கு. இந்த டிஃபரன்ஸை தான் நம்ம என்ன சொல்றோம்னாக்கா டெல்டா அப்படின்னு சொல்றோம், ஆர் அவுட் பர்ஃபார்மன்ஸ். அதாவது ஒரு பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணும்போது ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி செய்யுது அப்படின்ற ஒரு அளவீடு. இது நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறையவே பார்த்திருப்பீங்க. ஆனா இது எல்லாருக்குமே ஒரு நல்ல பெஞ்ச் மார்க் சிஸ்டத்தை கொடுக்கும். எந்த இன்வெஸ்டருமே பெஞ்ச் மார்க் எப்படி நகர்ந்திருக்கு, தன்னுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா கம்பேர் பண்ணலாம். பண்ணினாக்கா உங்களுக்கு நல்ல இன்வெஸ்டிங் வருதா, நீங்க நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வச்சிருக்கீங்களா, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுதா, இல்ல உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குதாங்கிறது உங்களுக்கு தெரியும். எங்கேயோ ஒரு சிம்டம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த பெஞ்ச் மார்க் கம்பேரிசன்ங்கிறது ஒரு தெர்மாமீட்டர் வச்சு டெம்பரேச்சர் செக் பண்ற மாதிரி தான். இதை வச்சு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஆனா இதை வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அல்லது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த கம்பேரிசன் நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கறத பார்ப்போம். நிஃப்டியில இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக நீங்க போரிங் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, இதுதான் கான்செப்ட். நிஃப்டியில இன்வெஸ்ட் பண்ணா இண்டெக்ஸ் ஃபண்டு ஃபீஸே இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். அதுக்கு பதிலா இது அப்படின்னு ஒரு கம்பேரிசனை நம்ம கொண்டு வரோம். இப்ப இதுல போரிங் ஸ்டாக்ஸை எடுத்துட்டு நீங்க உங்க சொந்த போர்ட்போலியோ கூட வச்சு கம்பேர் பண்ணலாம், தப்பு இல்ல. போரிங் ஸ்டாக்ஸ்ங்கிறது இந்த இடத்துல ஒரு குறியீடு, அவ்வளவுதான். அதை வச்சு நீங்க உங்களோட போர்ட்போலியோலையும் எப்படி கம்பேர் பண்றதுங்கிறத நீங்க இப்ப கத்துக்க போறீங்க. அதுதான் இந்த மொத்த எக்ஸசைஸ் உடைய குறிக்கோள். சரி, Nifty minus four percent, boring stocks plus two point five பர்சன்ட்னா out performance six point five percent. புரியுதா உங்களுக்கு? யூஸ்வலா அவுட் பர்ஃபார்மன்ஸ் ஒரு மூணுல இருந்து நாலு பர்சன்ட் இருந்தாலே அது ஒரு நல்ல அவுட் பர்ஃபார்மன்ஸ். ஆனா இந்த கேஸ்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. இது ஏன் இருக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். இது ஏன் இருக்கு அப்படின்ற ரீசன் ரொம்ப சிம்பிள். நம்ம முதல்ல நிஃப்டியில எடுக்கிற ரிஸ்கை விட குறைவான ரிஸ்கை எடுத்திருக்கோன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிஃப்டியில இருக்கிற அளவு ரிஸ்கை கூட நம்ம எடுக்கல. சோ அதானி, அம்பானி இதெல்லாம் விட்டுட்டோம். அதே போல எங்க ரிஸ்க் குறைவா இருக்கோ அந்த ஸ்டாக்ஸ்க்கு ஹையர் வெயிட்டேஜ் கொடுக்குறோம். இந்த பிரின்சிபிளை நீங்க இப்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். போர்ட்போலியோ பில்ட் பண்ணும்போது ஹையர் வெயிட்டேஜ் எதுக்கு கொடுக்கணும்? ரிஸ்க் அதிகமான ஸ்டாக் கொடுக்கணுமா, ரிஸ்க் கம்மியான ஸ்டாக் கொடுக்கணுமாங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். நான் இந்த இடத்துல ரிஸ்க் குறைவா இருக்கிற ஸ்டாக்குக்கு ஹையர் வெயிட்டேஜ் கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்தேன்? ஏன்னா போர்ட்போலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லி கொடுக்கும்போது முதல்ல ஒருத்தர் கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைவான ரிஸ்க் எடுத்து ஹையா ரிட்டர்ன் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத கத்துக்கணும். தேவையில்லாம சின்ன கம்பெனியை வாங்கினாதான் ஹை ரிட்டர்ன் கிடைக்கும், ஊர் பேர் தெரியாத கம்பெனியை வாங்கி அதை பிரபலப்படுத்துறது ஒரு டெக்னிக் அப்படின்னு எல்லார் மைண்ட்லயும் ரொம்ப ஆழமா பதியப்பட்டிருக்கு. ஆனா அது அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கன்விக்ஷன். நைன்டி நைன் பர்சன்ட் இன்வெஸ்டருக்கு ஹையர் ரிஸ்க் ஒத்து வராது, அது அவங்களுக்கு சூட் ஆகாது. மெட்ராஸ்ல இருக்கிறவங்க கொண்டு போய் ஐஸ்ல உட்கார வச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி மார்க்கெட்டு முக்காவாசி இன்வெஸ்டரை போட்டு பார்த்துரும். அப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது லோவர் ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தாங்கனாக்கா அந்த இடத்த அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா ஹேண்டில் பண்ணி கடந்து போயிடுவாங்க. போர்ட்போலியோல டிராஸ்டிக் சேஞ்சஸ் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ போர்ட்போலியோ பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இதெல்லாம் போர்ட்போலியோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள போர்ட்போலியோ உருவாக்கத்துல ஒவ்வொரு இன்வெஸ்டரும் கொண்டு வரணும். எப்படி கொண்டு வருவாங்க? லோ ரிஸ்க் எடுத்து ஹையர் ரிட்டர்ன் சம்பாதிக்கலாம்னு நம்பினாதான் அவங்க லோ ரிஸ்க் பக்கமே போவாங்க. இதுதான் போரிங் ஸ்டாக்ஸ் கோர் பிலாசபியே. லோ ரிஸ்க் இன்வெஸ்டிங்னா என்ன அப்படின்னு இன்வெஸ்டருக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த போர்ட்போலியோவே நான் உருவாக்கினேன். இந்த போர்ட்போலியோ நம்ம சொல்லும் போது நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டாங்க, சார் Twitter ல நிறைய பேர் பப்ளிக் போர்ட்போலியோ எல்லாம் கொடுத்து வீணா போயிட்டாங்களே, நிறைய ஸ்டாக் கொடுத்துட்டு அதுல எல்லா ஸ்டாக்கையும் வித்துட்டு போயிட்டாங்களே, இன்னைக்கு குறைஞ்ச ஸ்டாக் தானே வச்சுட்டு இருக்காங்க, ஃபெயில் ஆயிடுச்சே, எதுக்காக நீங்க போய் இந்த மாதிரி போர்ட்போலியோ வெளியே கொடுக்குறீங்கன்னு எங்க ஆபீஸ்லயே என்கிட்ட நிறைய பேர் சண்டைக்கு வந்தாங்க. நான் சொன்னேன், இந்த போர்ட்ஃபோலியோங்கிறது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை சொல்லி கொடுக்கறது தானே ஒழிய நான் என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவேன், எனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு காட்டுறதுக்கான ஒரு எக்ஸசைஸே கிடையாது. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்னன்னு ஒரு இன்வெஸ்டர் புரிஞ்சுக்கிட்டானா அவன் தானே ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கிப்பான். அந்த இடத்துக்கு அவனை கொண்டு போறதுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு நான் எங்க ஆஃபீஸ்லயே எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, லோவர் ரிஸ்க் ஸ்டாக்ஸ் எடுத்தோம். அதனால என்ன ஆச்சு, மார்க்கெட்ல பயம் கூடும்போது எஃப்ஐஐ ஷேர்ஸ் அதிகமா விற்கும் போது நம்ம அதிக பாதிப்புக்கு உள்ளாகல அப்படிங்கிறதா உண்மை. நம்ம பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம்னா நான் சொல்லல, நமக்கு பாதிப்பு கம்மி, ஏன்னா நம்ம லோ ரிஸ்க் எடுத்தோம். இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோல இந்த காலாண்டுல நடந்திருக்கிறது. சோ அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. சரி, இனி இந்த லோ ரிஸ்க் ஐடியாஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும், அதற்கான காலகட்டம் இன்னும் உருவாகல. ஆனா இது வரைக்கும் இந்த லோ ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி நம்மளுடைய கேபிட்டலான ஒரு லட்சத்துக்கு அரணாக அமைந்திருக்கிறது. அதை நான் உறுதியா சொல்லுவேன். அதை நீங்க உங்க மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கங்க. சோ எப்பெல்லாம் மார்க்கெட் இறங்கும்னு உங்களுக்கு தோணுதோ, எப்பெல்லாம் மார்க்கெட் ரொம்ப ஹையா இருக்குன்னு தோணுதோ, எப்பெல்லாம் மதிப்பீடு ரொம்ப கூட இருக்குன்னு தோணுதோ, அந்த இடத்துல நீங்க சுதாரிச்சுக்கிட்டு உங்க போர்ட்போலியோல உள்ள வேல்யூவேஷனை லோ ரிஸ்க் ஸ்டாக்ஸை வச்சு நிரப்பணும். அப்ப உங்க வேல்யூவேஷனை நீங்க குறைச்சிப்பீங்க. உங்க போர்ட்போலியோல காஸ்ட்லி ஸ்டாக்ஸ் இருக்காது. காஸ்ட்லி ஸ்டாக் இல்லைன்னா மார்க்கெட்ல அந்த ஏற்ற இறக்கங்கள் அதிகமாகும் போது, பயம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு ரொம்ப குறைவா இருக்கும். அதைத்தான் இந்த காலாண்டு நமக்கு கிளியரா ப்ரூவ் பண்ணி சொல்லி கொடுத்திருக்கு. இந்த பாடத்தை உங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இதை தொடர்ந்து பர்ஃபார்மன்ஸ் வருமா, பர்ஃபார்மன்ஸுக்கு என்னென்ன செய்யணும், இந்த போர்ட்போலியோல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஸ்டாக் இருக்கா, இல்ல இது வெறும் டிஃபென்சிவ் போர்ட்போலியோவா, இதையெல்லாம் நீங்க இப்போ உங்க மைண்ட்ல கேள்வி எழுப்பி பதில் தேடணும். ஓகே, இப்போ நான் இதுல நிறைய ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் கோல் இந்தியா இருக்கு, அல்லது ஹெச்ஏஎல் இருக்கு. இதெல்லாம் பிஎஸ்யூ, இதெல்லாம் எதுக்கு சார் இருக்கணும்னு கேட்கறவங்க இருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி இருக்கு, சார் ஒண்ணுமே பண்ணலையே சார், இதுல என்ன சார் ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். எஃப்எம்சிஜின்னு சொன்னீங்கன்னா பிரிட்டானியா இருக்கு, ஃபார்மான்னு சொன்னா சன்ஃபார்மா இருக்கு. எல்லாரும் சொல்லக்கூடிய பாப்புலர் ஸ்டாக்ஸ் ஆன பஜாஜோ, அதாவது பஜாஜ் ஃபைனான்ஸ் ட்வின்ஸோ அல்லது டிவி ஸ்லாபோ நான் இதுல கொண்டே வரல. அம்பானி அதானிக்கு இடமே கொடுக்கல. இதெல்லாம் தானே சார் மார்க்கெட்டை உருவாக்கும், நீங்க அதெல்லாம் இல்லாம வச்சிருக்கீங்களே, லோ ரிஸ்க் வச்சா எப்படி சார் பணம் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வியை நீங்க எழுப்பலாம். எழுப்பி நீங்களே விடை தேடுங்க. நான் எந்த விதமான ஒரு டைரக்ஷன்லயும் உங்க தள்ளல. நான் இது வரைக்கும் இந்த இடத்துல இதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். இந்த இடத்துல கூட நான் இதே ஸ்ட்ராட்டஜியோட தான் கண்டினியூ பண்ண போறேங்கிறத உறுதியா சொல்றேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் லோ ரிஸ்க் எடுத்து நான் உருவாக்கப்பட்ட ஸ்டாக்ஸ்ல குரோத்தோ பர்ஃபார்மன்ஸோ எந்த வகையிலையும் குறையாது அப்படின்னு நான் நம்புறேன். சோ குரோத்தோ பர்ஃபார்மன்ஸோ இன்னும் பெட்டரா இந்த ஸ்டாக்ஸ் கிடைச்சதுன்னா மார்க்கெட் அதுக்கு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். எப்ப மார்க்கெட் இந்த அங்கீகாரத்தை கொடுக்கணும் அது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அதை வச்சு முடிவெடுக்கலாம். அல்லது நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற ஒரு இன்னும் ஹம்பிளான முடிவு எடுக்கலாம். நான் வெயிட் பண்றேன்றதா என்னுடைய முடிவு. உங்களுடைய முடிவை நீங்க எடுத்துக்கோங்க. சோ அந்த முடிவை எடுத்துட்டு உங்க போர்ட்போலியோ எப்ப ரிட்டர்னை கொடுக்குன்ற அந்த அசஸ்மெண்ட்டை நீங்க ஃபார்ம் பண்ணணும். ஆனா இது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கிறது டிஃபென்சிவ், நம்மள நாமளே பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த டிஃபென்சிவ் ஸ்டான்ஸ் இந்த ஆண்டுல நிச்சயமாக இன்னும் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். என்ன ரீசன்னா, டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸே கவுரக்கூடிய ஒரு மார்க்கெட்ல நம்ம இருக்கோம். என்ன சார் சொல்றீங்க, ஒண்ணும் புரியலையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மூணு செக்டர் தான் எல்லாரும் டிஃபென்சிவ் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்மா, செகண்ட் எஃப்எம்சிஜி, மூணாவது ஐடி. இந்த மூணுலயே உங்களுக்கு அல்லு விட போகுது, மார்க்கெட் நடுங்க போகுது. அந்த நடுக்கம் வரும்போது ஒரு போர்ட்போலியோ லூஸ் பண்ணாம இருக்கணும்னா அதை விட டிஃபென்சிவான ஒரு போர்ட்போலியோ நீங்க உருவாக்கி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு போர்ட்போலியோவாக போரிங் ஸ்டாக்ஸ் இருக்குமான்றது அந்த நிகழ்வு நடக்கும்போது டெஸ்ட் பண்ணப்படும். அப்பதான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம், இதனுடைய விதி என்ன, அன்னைக்குதான் நம்ம ஒரு எவாலுவேஷனுக்கே வர முடியும். சோ அதை நோக்கி பயணிப்போம், பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. சோ இந்த வீடியோல நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த போர்ட்போலியோனுடைய கேரக்டர், அதனுடைய ரிஸ்க் அப்பிடைட், அதனுடைய ரிஸ்க் டேக்கிங், அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன், ஏன் இப்படிப்பட்ட ஸ்டாக்ஸை இந்த தருணத்துல நம்ம இந்த போர்ட்போலியோல கொண்டு வந்திருக்கோம், இந்த ஸ்டாக்ஸ் நம்மளை எப்படி காப்பாத்தி இருக்கு, எப்படி நஷ்டம் வராம பார்த்துட்டு இருக்கு, இந்த ஸ்டாக் வளர்ச்சி கொடுக்குமா, அதுக்கு என்ன நடக்கணும், அது எப்ப நடக்கும், இதெல்லாம் இப்ப பேசியிருக்கோம். இதுல பேசின பல விஷயங்கள்ல தெளிவான விடைகள் நம்ம கிட்ட இன்னைக்கு இல்லைங்கிறத ஏற்றுக்கொள்வோம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த விடைகள் வரும்போது நாம செஞ்ச முடிவுகளுடைய தரம் நமக்கே வெளிப்படும் என்பது உறுதி. அது ரொம்ப நல்லா இருக்கா, சுமாரா இருக்கா, அல்லது மொக்கையா இருக்கான்றது காலம் தான் பதில் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு open ended, open minded, transparent portfolio தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்போலியோ. இந்த டிரான்ஸ்பரன்சி மற்றவர்கள் போர்ட்போலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை கற்றுக்கொள்வதற்கு பெரிதும் உதவும். அதுக்காக தான் இந்த டிரான்ஸ்பரன்சி இருக்க ஒழிய வேற எந்த நோக்கமும் கிடையாது. இந்த படிப்பினை, கல்வி, பாடம் உங்க மைண்ட்ல ஏறணும். அதை நீங்க ஏத்திக்கிட்டா உங்க போர்ட்போலியோல நீங்க சில விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி செய்வதற்கு இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்போலியோ ஒரு கேட்டலிஸ்ட். இந்த கேட்டலிஸ்டை கொண்டு நம்முடைய முதலீட்டு பயணத்தை தொடருவோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.